கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே தோலம்பாளையத்தில் பழங்குடியின பெண்கள் பயன்பெறும் வகையில் கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் சார்பில் ஸ்மார்ட் டெய்லர் திட்டம் துவக்கம். 1,15,000 மதிப்புள்ள 20 டெய்லரிங் இயந்திரங்கள் மூலம் தையல் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே தோலம்பாளையத்தில் ஸ்மார்ட் டெய்லர் திட்டத்தை 2023 டிசம்பர் 19ஆம் தேதி செவ்வாயன்று துவங்கியது. ரோட்டரி இன்டர்நேஷனல் ஆர்ஐடி 3201 சார்பில் ஸ்மைல் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தில் பழங்குடியின பெண்கள் பயன்பெறும் வகையில் தொழில் பயிற்சி அளித்து வருகிறது. இதில் 50 பழங்குடியின பெண்கள் டெய்லரிங் பயிற்சி பெற்று புதிய தொழில்நுட்பங்களையும் கற்றுக்கொண்டு சுயசார்பு வாழ்க்கைக்கும் வேலைக்கும் பயிற்சி பெறுவர். இந்த பயிற்சி மையத்தில் 1,15,000 மதிப்புள்ள 20 டைலரிங் இயந்திரங்கள் நிறுவப்பட்டுள்ளன. தாழ்த்தப்பட்ட பெண்கள் தங்களை மேம்படுத்திக் கொள்ள இதில் பயிற்சிகள் தரப்படுகிறது. இதற்கான பயிற்சி காரணமாக மாதந்தோறும் 8000 ரூபாய் வீதம் 96,000 ரூபாயை கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் செலுத்துகிறது. இந்த பயிற்சியானது காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை வாரத்திற்குள் 3 நாள் வீதம் 4 மாதங்களுக்கு வழங்கப்படும். திட்ட துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக இன்டர்நேஷனல் ரோட்டரி கிளப் ஆர்ஐடி 3201 மாவட்ட இயக்குநர் எஸ் கோகுல்ராஜ் பங்கேற்று துவக்கி வைத்தார். கௌரவ விருந்தினராக துணை கவர்னர் வெங்கட் பங்கேற்றார். ரோட்டரி கிளப் தலைவர் ரோகிணி சர்மா, செயலாளர் முர்துசா ராஜா ஆகியோர் இந்த திட்டத்தை மாவட்ட முன்னோடி திட்ட தலைவர் ராஜேஷ் நந்தா வழிகாட்டுதலின்படி சின்மயா கிராம மேம்பாட்டு அமைப்புடன் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் டாக்டர் மீரா தலைமையிலான அணி செயல்படுகிறது. திட்ட துவக்கத்தின் போது rotary club of Coimbatore smart city உறுப்பினர்கள் ரோட்டரியன்கள் ஜெயஸ்ரீ கோட்டாஸ், ஸ்வேதா குப்தா, ரஷிதா ராஜா மற்றும் சுஜா அருண் ஆகியோர் உடன் இருந்தனர்.
Raj sir, yes, sir, District Director, for his address. So you can talk and talk.
Secretary Raja and so இந்த தோலம்பாளையம் பஞ்சாயத்து தலைவர், பஞ்சாயத்து மக்கள், மேடையில் இந்த வருஷம் எங்களுடைய ரோட்டரி 3201 டிஸ்ட்ரிக்ட் வந்து எங்களோட தீம் வந்து ஸ்மைல். நான் போட்டிருக்கீங்களா? அதனால இந்த வருஷம் பிரசிடென்ட்ங்கிறதுனால smile.
One second, sir. One second, sir.
அக்கா, அக்கா, நீங்கள் இப்படி வந்துடுறீங்க, உள்ளே வந்துடுறாங்க.
என்ன பாலாஜி?
Madam,
Ma'am, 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 ma'am.
One second, one second,
Ma'am, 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 one second, ma'am.
Okay, thank you.